ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா நான் சொன்னதற்காக நீ எதை பற்றியும் யோசிக்காமல் என் கைகளை தொட்டாய் அல்லவா? நீ கேட்டதெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். சர்வ நிச்சயமாக நீ எதிர்பார்த்தபடியே உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும்படி நிறைவேற்றி கொடுப்பேன். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். நீ பேசக்கூடிய சொல்தான் உன் வாழ்க்கையை உருமாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஒரு சொல் உன்னை உருமாற்றி உச்சாணியில் அமர வைக்கும். ஒரு சொல் உன்னை கீழே இழுத்து தள்ளி எல்லோ எல்லோர் கண்முன்னும் உன்னை அவமானப்பட வைக்கும் என்பதை புரிந்து கொண்டு பேசக்கூடிய சொல்லிலும் செயலிலும் கவனமாக இருந்து கொள். எந்த வார்த்தையை பேசும் முன்பாகவும் மனதிற்குள் அதை பற்றி யோசனை செய்து கொண்டே பேசு. ஒரு சொல் உன்னை உருமாற்றும், ஒரு சொல் உன் வாழ்க்கையை திசை மாற்றும் என்பதை புரிந்து கொண்டு எல்லா விஷயங்களையும் சரியாகவும் கவனமாகவும் எதிர்கொண்டால் எல்லா விதத்திலும் தோற்று போக மாட்டாய் என் செல்லமே. இந்த உலகத்தில் உறவுகள் என்பது ஒரு புத்தகம் போல, அதில் நிறைய பக்கங்கள் இருக்கும். உறவுகளும் நிறைய பேர் இருப்பார்கள். அதில் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்பது அது ஒரு சிறு பக்கம் போலதான். அந்த ஒரு சிறு தவறுக்காக அந்த புத்தகத்தையே தூக்கி போட வேண்டுமா என்ன? மனிதர்கள் என்றாலே தப்பும் தவறும் புரிந்தவர்கள்தான் என்பதை புரிந்து கொண்டு உறவுகள் செய்த தவற்றை மன்னித்து அதை அப்படியே விட்டுவிட முயற்சி செய். ஏனென்றால் இங்கு இருக்கும் மனிதர்கள் தவறு செய்து விட்டார்கள் என்று ஒதுக்க நினைத்தால் உன் அருகில் யாருமே இருக்க மாட்டார்கள். எல்லா மனிதர்களும் ஒரு விதத்தில் தவறு இழைக்கக்கூடியவர்களாகவும் தீங்கை யோசிக்க கூடியவர்களாகத்தானே இருக்கிறார்கள். மறக்க வேண்டியதை மறக்காமல் இருப்பதால் தான் உன் மனதில் வலியும் வேதனையும் நிரந்தரமாக இருக்கின்றது. மறக்க வேண்டியதையும் மன்னிக்க வேண்டியதையும் அவ்வப்போதே செய்துவிடு என் செல்லமே. தேவையில்லாமல் உன் கண்களையும் காதுகளையும் கெட்டதின் பக்கம் கவனம் செல்லாமல் நல்லதின் பக்கம் மட்டும் கவனத்தை வைக்கும்படி பார்த்துக்கொள். துன்ப கிணற்றில் போய் நீ விழுவதற்கு பதிலாக உன்னை காப்பாற்றி கரை சேர்க்க உன்னுடைய சூரிய பகவான் நான் இருக்கிறேன். நீ நல்லவர்களோடு பழகினால் ஒரு பொழுதும் நீ ஏமாறாமல் சந்தோஷமாக இருக்கலாம். கெட்டவர்களோடு பழகினால் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் கற்றுக்கொண்டு மீண்டும் அந்த பக்கம் போகாமல் தவிர்க்கலாம். ஆக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்களும் கெட்டவர்களும் ஏதாவது ஒரு விதத்தில் தேவைப்படுகிறார்கள் தானே. நல்லவர்களுடன் பழகினால் நல்லதை கற்றுக்கொள்ளலாம். தீயவரின் பக்கம் பழகினால் கெட்டதின் பக்கம் எப்படி போகாமல் இருக்கலாம் என்பதை பற்றி கற்றுக்கொள்ளலாம். எல்லா விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு திறமையாக செயல்படப்பார். உன் உன் மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னும் ஒளி மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. ஏனெனில் ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்துவிட்டாலோ அல்லது நீ நினைப்பது நடப்பதற்கு கொஞ்சம் தாமதமாக ஆகிவிட்டாலும் கூட உடனே உன் மனதிற்குள் இருக்கும் நம்பிக்கை எனும் ஒளி உடனே அப்படியே குறைகின்றது அல்லவா? ஒரு பொழுதும் நம்பிக்கையை கைவிட்டு விடாதே என் செல்லமே. இந்த சூரிய பகவானின் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை வைக்கிறாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். நிச்சயமாக உனக்கான எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்து கொடுக்கத்தான் நான் முனைப்பாய் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். சிரிப்பை ஒரு உறுப்பாய் முகத்தில் வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கவலை என்பது எப்பொழுதும் காலில் போடும் காலணியாகத்தான் இருக்கும். என்ன நடந்தாலும், எதை பார்த்தாலும், எதை பற்றி யோசித்தாலும் கூட எதையும் மனதிற்குள்ளும் மூளைக்குள்ளும் தூக்கி பாரமாக சுமந்து கொள்ளாமல் எந்த கவலையும் இல்லாமல் நான் சிரித்துக் கொண்டே இருப்பேன் என்பதில் வைராகியத்தோடு உறுதியான முடிவெடுக்க முயற்சி செய்யன் தங்கமே. கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாரின் வாழ்க்கையிலும் இருக்கத்தான் செய்யும். அதற்காக அதையே நினைத்து நான் வருத்தப்பட்டு கொண்டிருப்பேன் என்று நீ சொன்னால் எப்படி சரியானதாக இருக்கும்? அத்தனையையும் தாண்டி அத்தனை விஷயங்களையும் மறந்து கடந்து வர முயற்சி செய். நீ இழந்த விஷயங்களை கூட தானம் செய்து விட்டோம் என்று நினைத்து மனதில் சமாதானம் செய்ய முயற்சி செய். நிச்சயமாக நீ இழந்தது அனைத்தையும் நான் அப்படியே நிரந்தரமாக விட்டுவிட மாட்டேன். நீ இழந்த விஷயங்கள் எல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து சேரும்படியும் நீ பொறுமையாக காத்திருந்ததின் பலன்கள் கிடைக்கும்படியும் நான் உனக்கு துணை நிற்பேன் என் செல்லமே. வானம் கூட உனக்கு தொட்டுவிடும் தூரத்தில் தான் இருக்கின்றது என்று உணர்ந்து கொண்டு இமயமலையை ஆச்சரியமாக பார்ப்பதை நிறுத்திவிடு. நீ ஏறத் தொடங்கினால் அந்த இமயமலை கூட உன் கால் கால்களுக்கு கீழ்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு எதை பார்த்தும் மலைக்க வேண்டாம் என்பதை உணர்ந்து கொள். நீ மனது வைத்தால் அந்த மலையில் இருக்கும் நீரூற்றிலிருந்து நீரை எடுத்து பருக முடியும். ஏனெனில் எல்லா திறமைகளும் உனக்குள் உறங்கி கிடக்கிறது. நீதான் மயக்கத்திலிருந்து எழுந்து தெளிந்து வர வேண்டும் என் செல்லமே. உனக்குள் நிறைய திறமைகளும் ஆற்றல்களும் இருக்கின்றது என்பதை உணராமல் எதற்காகவும் முயற்சி செய்யாமலே தானே இப்படி கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். உன் வாழ்க்கை என்னும் அச்சய பாத்திரத்தை புரட்டிப்பார். இன்னும் அதில் நீ எதிர்கொள்ள வேண்டிய சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நிரம்பி ததும்பி வழிந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் உணர்ந்து கொள்ளாமல் கடந்து போன கஷ்டமான விஷயங்களையும் கவலையான நினைவுகளையும் நினைத்து ஏன் கவலைப்படுகிறாய்? கடந்து போனதையும் கடந்து போனதையும் கிடைத்து விட்டதையும் நினைத்து கவலைப்படாதே. கோபமும் பேராசையும் தவறான எண்ணமும் உன் மனதில் ஒரு பொழுதும் இருக்க வேண்டாம். இது எல்லாமே எதிரிகளின் மனதில் மட்டுமே வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயங்கள். நீ யாருக்கும் எதிரியும் கிடையாது. நீ யாருக்கும் தவறு செய்யக்கூடிய எண்ணம் கொண்ட பிள்ளையும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்வில் நல்லதுதானே நடக்க வேண்டும். இந்த எதிரிகளை எல்லாம் தூக்கி தூரமாக போட்டுவிட்டால் உன் முன்னேற்றத்திற்கு நல்ல வழி பிறக்கும். நீயே உன்னுடைய முன்னேற்றத்திற்கு எதிரியாக மாறிவிடாதே. தேவையில்லாத இந்த கோபத்தையும் பேராசையையும் பொறாமையையும் தூக்கி எறிந்துவிட்டு நல்ல எண்ணங்களை மனதிற்குள் வைத்து செயல்படு. உன் காலம் முழுவதும் பொற்காலமாக மாறும்படி நான் உனக்கு துணையாய் நிற்பேன் என் செல்லமே. எப்பொழுதுமே நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை இப்பொழுது நீ கண்டு உணர்ந்து நீ நன்றி சொல்லத்தான் போகிறாய். அப்படி உனக்கான நல்ல நேரம் வரப்போகிறது. உனக்கு என் மீது முழுமையான பக்தியும் நம்பிக்கையும் இருக்கின்றது என்று நான் உணர்வேன். ஆனால் விரைவிலேயே அதை காட்டிலும் உன் மீது அன்பும் பாசமும் வைத்திருக்கின்றேன் என்பதை உன்னை உணரச் செய்யும்படி உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க போகிறேன். அதற்காகத்தானே இப்பொழுது என்னுடைய கரங்களை தொட சொன்னேன். இனி எல்லாமே, இனி நீ ஆசைப்பட்ட எல்லாமே உன் மனம் போல உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உனக்கான அதிர்ஷ்டத்தை மிக பெரிய அளவில் நீ பெறப்போகிறாய் என் செல்லமே. இனி எப்பொழுதும் காலா காலத்திற்கு உனக்கு அருகிலேயே இருந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து கொண்டே இருக்க போகிறேன். உன் மனதில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் நினைத்து நீ வருந்திக் கொண்டே வாழ்க்கையை வீணாக்கி விடாதே. ஏனெனில் நீ இத்தனை நாள் அனுபவித்த கவலைகளும் கஷ்டங்களும் இனி உனக்காக துணையாக இருந்து இனி வருங்காலத்தில் எதையும் தாங்கக்கூடிய பலத்தை உனக்கு வழங்கப் போகின்றது. நம்பிக்கையோடு எதிர்கொள். இனி உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களையும் நிச்சயம் நீ அனுபவிப்பாய் என் செல்லமே. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.